ஐயா, இந்த இசிஆர்ல பார்த்தோம்னாக்கா திமுக கொடியோட வந்து ஒரு பெண்ணை வந்து துரத்தி வந்து.
அது நெஞ்சை பத பதபதைக்கக்கூடிய காட்சிகள். காரணம், நானும் அந்த பகுதியில் தான் வசிக்கிறேங்கன்னா, இசிஆர் பகுதியில் எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த நேரத்துல அதிகமானவர்கள் அந்த பகுதியில போறாங்க. பாண்டிச்சேரிக்கு போறாங்க. அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்கு. அவங்களுக்கு ஒரு சோசியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா எப்பொழுதுமே இசிஆர் பகுதியில் நானும் பார்த்தது, சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்க இருக்காது. காலையில, அதிகாலையில, நள்ளிரவுல பல நேரத்துல போகும்பொழுது நானே யோசிப்பேன். எனக்கு திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுகிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ, அந்த பதிவாகி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதாரணம் உதாரணம் புதுசு புதுசா வருது. இன்னைக்கு இசிஆர்ல சுதந்திரமாக ஒரு நாட்டுல மகாத்மா காந்தி அவங்க எப்ப சொன்னாங்க, ஒரு பெண் நள்ளிரவுல சுதந்திரமாக என்னைக்கு நடந்து போறாங்களோ அன்னைக்கு முழு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக சொன்னாங்க. இந்தியா முழுவதும் முழு சுதந்திரம் கிடைத்ததாக நான் பார்க்கின்றேன். தமிழகத்திற்கு முழு சுதந்திரம் கிடைக்கல. ஏன்னா நள்ளிரவுல பெண்கள் போனா பிரச்சனை, பகல்ல போனா பிரச்சனை. அண்ணா பல்கலைக்கழகம் வளாகத்திற்குள்ள அங்க படிக்கக்கூடிய பெண் ஏழே முக்கால் மணிக்கு சாயந்தரம் நடந்து போனா பிரச்சனை. இது இரவு மட்டுமல்ல, பகல் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் கூட தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்று இசிஆர் சாலையில வந்திருப்பது மற்றும் ஒரு உதாரணம். ஆனால் உடனடியாக மாநில அரசு ரெண்டு வேலை தான் செய்யணும். ஒன்னு, பெட்ரோல் வெஹிக்கிள் நிறைய வாங்கி கொடுங்க. காவல்துறை நண்பர்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்கி கொடுங்க. லைட்டு போட்ட வண்டி ஆயிரம் ரெண்டாயிரம் வண்டி வாங்கி கொடுங்க. நைட்டு ரோந்து போகட்டும். இரண்டாவது, டூ வீலர்ஸ் வாங்கி கொடுங்க கொடுங்க. அதுவும் பெட்ரோல் வெஹிக்கிள். எல்லா பீட் கான்ஸ்டபிள் டூ வீலர் எல்லா பக்கம் போகணும். மூன்றாவது, காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்த வேண்டும் என்றால் தயவு செஞ்சு அதிகப்படுத்துங்க. காவல்துறைக்கு எந்தவித உபகரணங்கள் கொடுக்காம, போலீஸ் காவல் நிலையங்களையும் அதிகப்படுத்தாம, காவல்துறைக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணாம, இந்த கையாலாகாத திராவிட மாடல் என்று சொல்லி தெரிகின்ற திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆணியை கூட துரும்ப கூட கிள்ளி போடாம இருக்கிறார். ஆனால் தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.